My TVK அப்படின்ற ஆப்பு ஏற்கனவே 1 கோடி உறுப்பினர் கட்சியில் இணைஞ்சதாக சொல்லப்படுது. இப்போ இந்த ஆப் மூலியமா இன்னும் எத்தனை கோடி உறுப்பினர் இணைய போகிறாங்க கட்சியில்? கட்சி அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் எல்லாமே சீன் தான், சினிமா துவமாகவே இருக்குது பாருங்கள். அரசியல்ன்றது எதுவுமே இல்லை. பஞ்சாப்லேருந்து சிறப்பு பவுன்சர்கள். அப்போ உங்கள் கட்சிக்காரனே நீ நம்பலை.
ம்.
இல்லை, இது
கவினுடைய கொலை பற்றியோ எதை பற்றியுமே பேசவில்லை, என்ன காரணம் ஐயா?
திமுக எதிராக போராடுறான்னு சொன்னால் அதுக்கு உண்டான வரைவு திட்டத்தோடு வரணுன்றாங்க. நீ நாம் தமிழர் கட்சி சீமான் பேசுகிறாரு, நீங்கள் வந்து பாருங்கள் கடைக்கோடி தொண்டன் கூட அவங்ககிட்ட பேசணும், நம்ம ஜெயிக்க முடியாது. அதுதான் ஒரு தலைவனுடைய ஒரு செயல்ன்ற. நான்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், ஒவ்வொரு முறையாக அந்த அரசியல் வந்து கையாளுவாங்களா?
பிற மொழியாளர்கள் தமிழ் கற்றுக்கிட்டு வந்து பேசுன மாதிரி தானே இருக்காங்க.
67 76 மாதிரி வரலாற்று சாதனை 20 நாங்கள் 26 படைக்க போகிறோம்னு சொல்கிறாரு. வந்துச்சு.
காங்கிரஸ் வீழ்த்தி திமுக வந்தது நம்ம அசால்ட்டாக சொல்ல முடியாது.
அண்ணாதுரை சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவை செய் அப்படின்ற பாணியில தான் நம்மளும் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
முதல்ல நீ போ,
வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக போவார்.
அப்போ முதல்வர் ஆனால் தான் இவனுக்கு பணி செய்வானுங்க. இல்லை முதல்வர் ஆனால் மறுபடியும் போயிடுவானுங்க பழைய தொழிலுக்கு.
ம்.
அப்படி தானே ஆகுது.
ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து முன் வச்சாங்க. ஆனால் இப்போ ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி சட்டம் எதுவும் கொண்டு வரல.
தனி சட்டம் ஏற்றுனா தனி சட்டம் இதோட சிறப்பு என்ன? கோபேக் மறுபடியும் நம்ம சோசியல் மீடியாவில் போட்டால் உடனே ஒரு ஃபோன் வருது இன்டெலிஜென்ஸ்லேருந்து, பாய் தேவையில்லாமல் ஏன் நீங்கள் இப்போ போடுவீங்க, எல்லோரும் போடுவாங்க, எடுங்க அதை அப்படின்றாங்க.
ம். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகேங்க. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து ஒரு புதிதாக ஒரு ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தாங்க, உறுப்பினர் சேர்க்கை ஆப்பு, my TVK அப்படின்ற ஆப்பு. ஏற்கனவே 1 கோடி உறுப்பினர் கட்சியில் இணைஞ்சதாக சொல்லப்படுது. இப்போ இந்த ஆப் மூலியமாக இன்னும் எத்தனை கோடி உறுப்பினர் இணைய போகிறாங்க கட்சியில்? கட்சி அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே பாஜகவுடைய செகண்ட் வெர்ஷனை தான் நீ பார்க்கணும். பாஜக ஏற்கனவே மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் சேர்த்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
மிஸ்டு கால் உறுப்பினர்கள்.
Missed call, okay.
ஆமாம், அவங்க கூட 1 கோடி 1.5 கோடி இருந்தாங்க.
ம்
இவங்க எல்லாம் இந்த பிக் பாஸில் திவ்யா 1.5 கோடி ஓட்டு வாங்கிச்சு இல்லை, அந்த மாதிரி ஓட்டு வாங்கினா முதல்வர் ஆகிடுவேன்னு சொல்லி யாருனா சொன்னாங்களா என்னன்னு தெரியல விஜய்க்கு.
ம்
எல்லாமே அப்படியே ஒரு சினிமா துவமாகவே இருக்குது பாருங்கள். அரசியல்ன்றது எதுவுமே இல்லை. நேற்று கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி இத்தனை நாளாக வந்து பவுன்சர்களை நிப்பாட்டுவாப்பில். நேற்று பார்த்தா பஞ்சாப்லேருந்து சிறப்பு பவுன்சர்கள். ஏன்னா இங்கேத்து பவுன்சர்கள் கூட நம்பிக்கை இல்லை, பஞ்சாப்லேருந்து சிறப்பு பவுன்சர்கள். அப்போ உங்கள் கட்சிக்காரனே நீ நம்பலை.
ம்
இல்லை இது வெளியே நீ வந்து அப்போ நீ எப்படி இந்த மண்ணுக்கான அரசியல்னு எப்படி கொண்டு போக முடியும்? புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
நேற்று பார்த்தீங்களா, எல்லா சீக்கியர்கள் வந்து பவுன்சர்களாக வந்திருக்காங்க.
ம். பேசும்போதெல்லாம் ஆனால் அண்மையில் நடக்கிற பிரச்சனைகள் குறித்து பேசுவாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த கவினுடைய கொலை பற்றியோ எதை பற்றியுமே பேசவில்லை, என்ன காரணம் ஐயா?
ஏங்க அண்மையை பற்றி என்னங்க பேசுகிறான்? ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசிட்டு போகிற ஆளுங்க.
என்ன சீமானா போதும்.
இல்லை, ஒரு நிமிஷம் பேசுனாலும் அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குல்ல தமிழ்நாட்டில்.
அது மீடியா நீங்கள் தான் அது பெரிய அளவுக்கு அது. ஏன்னா இந்த சினிமா பிரபலன்றதுனால டிஆர்பி ரேட் ஏற்றுறது, விஜய் இதை பேசிட்டு அதை பேசிட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டம் பண்ணி இப்போ அன்றைக்கி கூட வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ம்.
அந்த 24 லாக்அப் டெத்து அஜித்குமாரை கண்டிச்சு.
ஆமாம்,
அந்த 24 பேர் இவர்கிட்ட சாரி கேட்டீங்க, 24 பேர்கிட்ட சாரி கேட்டிங்களா மிஸ்டர் முதல்வரே அப்படின்றாப்புல அப்படின்ற.
சிஎம் சார் அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த 24 பேரை நீ சொன்னியா மேடையில்?
இல்லை, அவங்கள மேடையில் ஏற்றிருந்தாங்கல்ல அவங்களுடைய பெற்றோர்கள் எல்லாரும்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேடையில் ஏற்றிருக்கீங்க.
ம்.
இப்போ அஜித்குமாருடைய தாயார் வந்திருக்காங்க, அஜித்குமாருடைய மனைவி வந்திருக்காங்க, அடுத்தது விக்னேஷுடைய அம்மா வந்திருக்காங்க, விக்னேஷ், இப்படி இந்த 24 பேரை வந்து குறைஞ்சபட்சம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இல்லை எழுதி கூட படிக்கலாம். இப்போ இவங்களுடைய தாயார் வந்திருக்காங்க, இவங்க மனைவி வந்திருக்காங்க, இவங்களுடைய சகோதரி வந்திருக்காங்க, இவங்களுக்கு நான் வந்து பண்ணுறேன். ஏதோ ஒரு 10-20 பொம்பளைங்களை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிட்டு இது 24 பேர் இறந்தவங்களுடைய குடும்பத்தார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படிங்க இந்த 21ஆம் நூற்றாண்டில்? சொல்லுங்கள் விக்ரம்.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்கிற செயலை
இல்லை, வேறு என்னெல்லாம் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? விஜய் அவர்கள் என்ன பண்ண?
இல்லை, நானும் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் அந்த 24 அந்த எதுக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுற? அந்த ஆர்ப்பாட்டத்தில் லாக்அப் டெத்து அந்த 24 பேர் சொல்கிறதே தவிர அந்த 24 பேரும் லாக்அப் டெத் இல்லை, சிறையில் கூட டெத்தானது சேர்த்து தான் 24 பேர், புரியுதுங்களா?
ம். ம்.
அது கூட விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த 24 பேர் எந்த ஊர், எந்த ஜூரிஸ்டிக்ஷன் காவல் நிலையத்தில் லாக்அப் டெத்தில் செத்தாங்க, எந்த வழக்குக்காக கொண்டு போனாங்க, இதாச்சும் குறைஞ்ச. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கூட்டத்தை கூட்டி ஒட்டுமொத்த ஊடகங்களும் உங்களை ஒரு ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு போது அப்போ நீ வந்து அதிகம்லாம் படிக்க வேண்டாம். அந்த 24 பேர் கூகுள் அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து எதுவுமே தெரியாது. இப்போ கூகுளில் போட்டால் வருது இல்லைங்களா?
ம்.
எத்தனை பேர் ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்கான், 24 பேர் யார் யார் பேர், அப்பா பேர், அம்மா பேர், எந்த ஸ்டேஷன்னு, எந்த வழக்குக்காக கூப்பிட்டு போய் அடித்து கொன்னாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அதையாச்சும் நீ வந்து குறைஞ்சபட்சம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அதுதாங்க மெயின்னு.
ம். ம்.
நீங்கள் வந்து வந்து சாரி சொன்னால் போதுமா மிஸ்டர்? நீங்கள் அந்த 24 பேருக்கு சாரி சொல்லலையே, அப்போ அந்த 24 பேருக்கு சாரி சொன்னால் இவர் போராட்டம் நடத்த மாட்டாரா?
இல்லை, சாரி சொல்லிட்டா முடிஞ்சிடும். அதில் இன்னொன்று என்னதான் இருந்தாலும் அது இறப்புங்கிறது அது இறப்பு தான்.
நான் அதை தான் சொல்கிறேன், சாரி சொன்னால் முடியாது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், திமுகவை நம்ம துவைச்சி போடலாம், அது வேறு விஷயம். அதே விஜய் வந்து திமுக எதிராக போராடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு உண்டான வரைவு திட்டத்தோடு வரணுன்றாங்க. அங்கே அன்றைக்கி ஒரு 5000 பேர் நிற்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
நீ வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டாம், உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய உன் கட்சி தொண்டனுக்கு விளக்கி பேசணும்னா அவன் தெருவில் போய் அதை விளக்கி பேசுவான். அதுதானே அரசியல். நீ நாம் தமிழர் கட்சி சீமான் பேசுகிறாரு, நீங்கள் வந்து பாருங்கள், கடைக்கோடி தொண்டன் கூட அவங்ககிட்ட பேசணும்னா நம்ம ஜெயிக்க முடியாது.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னப்பா இப்படி சீமான் இப்படி பேசிட்டாருன்னு நான் பேசினேன்னு வச்சுக்கிறேன், அவர் பேசுனதை வந்து அழகாக விளக்கி நமக்கு சொல்லுவான்.
ம். மக்களுடைய வழிகளை ஃபுல்லாக விளக்கி அப்படி பேசுவார்.
அப்போ எந்த அளவுக்கு அவங்க உணர்ந்து இருக்காங்க, அதுதான் ஒரு தலைவனுடைய ஒரு செயல்ன்ற நான்.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், ஒவ்வொரு முறையாக அந்த அரசியல் வந்து கையாளுவாங்களா? அது மாதிரி விஜய் அவர்களுக்கு என்ன வருதோ அது மாதிரி தானே பண்ண முடியும்.
சரி, அப்போ விஜய் அவருக்கு என்ன வருதோ அது ஒன்றா சரி, அடுத்த கட்ட தலைவர்களாச்சும் அது விளக்கி பேசணுமா இல்லையா?
யாருமே பேச்சாளர் இல்லைங்கிறீங்களா கட்சியில்?
இல்லை, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து பிற மொழியாளர்கள் தமிழ் கற்றுக்கிட்டு வந்து பேசுகிற மாதிரி தானே இருக்காங்க. ஒரு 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 சரியான ஒரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழர் கட்சி என்ற பேர் வழியில் யாருமே எல்லாமே பாருங்கள், அவர் புஸ்ஸி ஆனந்தனும் அப்படி தான் பேசுகிறாரு,
ஆதவ அர்ஜுனா சொல்லவே வேணாம்.
நம்பில்கி நம்பில்கின்னு பேசுகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு IRS officer வந்திருக்கா, அவரும் அப்படி தான் பேசுகிறாரு. பாதி இங்கிலீஷு கால்வாசி தமிழ், பாதி இங்கிலீஷ் இப்படி தான் பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் நீங்களாச்சும் வந்து விளக்கி சொல்லணுன்ற நான் எதுவும் சொல்ல.
ம்.
ஒரு காலம் நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் வந்து சினிமாவில் இருக்காப்புல, இன்னும் சினிமாவிலேருந்து முழுக்க விலகி வரல, அவர் தலைவராக இருக்கார்.
ம்.
அடுத்த கட்ட தலைவர்களாச்சும் இப்போது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எம்ஜிஆர் பேசணுன்னா கூட பண்ருட்டி பட்டியலிட்டு பேசுவாப்புல, ஆர்.எம். வீரப்பன் பேசுவாப்புல, எம்ஜிஆர் கூட வந்த நபர்கள் வந்து அத்தனை பேரும் வந்து பேசுவாங்க. அந்த மாதிரியாச்சும் வந்து ஒரு செட்டப் உருவாக்கணுமா இல்லையா? அந்த செட்டப்பே இல்லை.
இந்த மாநாட்டிலே சொல்லிட்டார்ல, சொல் முக்கியம் இல்லை செயல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சொல்லிட்டார்ல.
அப்படி என்ன செஞ்சிட்டீங்க சொல்லுங்கள்?
ம். இல்லை 67 76 மாதிரி வரலாற்று சாதனை நாங்கள் 26ல் படைக்க போகிறோன்னு சொல்கிறாரு.
67 26ன்றது அது வந்து எப்படி வரலாற்று?
77. ம்.
அது வந்து அந்த நேரத்தில் வந்து தேசிய கட்சிகள் மட்டும்தான் இருந்தது.
காங்கிரஸ் வீழ்த்தி திமுக வந்துச்சு, அப்புறம் திமுக வீழ்த்தி அதிமுக வந்துச்சு.
இல்லை, காங்கிரஸ் வீழ்த்தி திமுக வந்தது நம்ம அசால்ட்டாக சொல்ல முடியாது.
ம்.
தேசிய கட்சிகள் தான் எல்லா மாநிலத்திலும் ஆட்சியாக இருந்தது. முதல் முறையாக அண்ணா வந்து கட்சியை ஆரம்பித்து ஒரு வித்தியாசமான அரசியலை முன்னெடுத்தார். அந்த வித்தியாசமான அரசியல் என்னன்னு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் வந்து அப்படியே வந்து எல்லாம் ஓட்டு போட்டுருங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் திமுக கட்சி ஆரம்பித்து வீடு வீடாக தெரு தெருவாக போய் அந்த மக்களை சந்தித்து ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் செலுத்தி ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது அந்த மக்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சுது.
அவங்களோட குறை நிறையெல்லாம் கேட்டு ஆமாம் போராட்டம் பண்ணாங்க. அது மாதிரி தான் நம்மளும் போகணும்னு சொல்கிறாரு. மக்கள் அண்ணாதுரை சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் வாழ், மக்களுக்கு இருந்து பெற்று மக்களுக்கு சேவை செய் அப்படின்ற பாணியில தான் நம்மளும் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருல.
முதல்ல நீ போ,
இந்த இதுக்கு பரந்தூர் போயிருந்தார்ல, பரந்தூர் மக்களை போய் சந்திச்சிருந்தார்ல.
எங்கே பரந்தூர் போனாருன்னு சொல்லி நீங்களும் சொல்கிறீங்களே, ஒரு நெறியாலேருந்து சரியா ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், அதுவும் கரூர்லேருந்து அந்த மண் கால் கூட மண், அந்த கால் கூட மண் இல்லை பள்ளி.
இந்த காவல்துறை அங்கே அனுமதிக்கல அப்படின்றதுனால இங்கே போகணும்னு சொன்னாங்க.
ஏன் காவல்துறை என்றைக்குங்க எந்த அப்போ நீ போராட்டமே பண்ண முடியாதுங்க.
ம்.
எந்த போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதிக்கிறாங்க? இப்போ நாம் தமிழர் கட்சி ஏன் நாங்கள் ஒரு 5 பைசா அரசியல் பண்ணுறோம், சமூக ரீதியான அரசியல், எங்களுக்கே எந்த போராட்டத்துக்கும் அனுமதி இல்லை. அனுமதி மீறி நம்ம பண்ணுறதுனால தான் இன்றைக்கி 88 வழக்கு எம்எல்ஏ போட்டிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
சீமான் அவர்களும் தடையை மீறி தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
தடை மீறி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாமே.
ம்.
காவல்துறை அனுமதி கொடுத்துன்னா அதுக்குன்னு டைப் பண்ணி நீங்கள் வாங்க போராடுங்க எல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் பேடில் டைப் பண்ணி கையெழுத்து போட்டு சாப்பாடு கொடுப்பாங்க.
ம்.
ஓரலாக சொல்லுவாங்க, நீங்கள் வாங்க சார், நீங்கள் ப்ரொசீஜரை நாங்கள் வந்து இங்கே வந்து நிற்கிறோம், தடுத்துருவோம், நீங்கள் எதுவும் கொஞ்சம் உங்கள் தொண்டர்களை சொல்லுங்கள் அப்படின்னு. அவ்வளோதான்.
ம். ம்.
நீ அதை மீறி போப்பா, ஒரு இஷ்யூ ஆகும்.
வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக போவார். இன்னும் ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்குல்ல, கண்டிப்பாக போவார்.
விளையும் பேர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க.
ம்.
இதெல்லாம் பழமொழி. ஏன்னா இது ஆரம்பமே இப்படி இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மக்களுக்கு உண்டான அரசியல்னா நீங்கள் அண்ணாவையும் திமுகவினுடைய ஆரம்ப காலத்துன்னு அது போல் உங்கள் கட்சி என்ன நீங்கள் இறங்குறீங்க? இறங்க மாட்டேன்றீங்களா? இதுவரையிலையும் நீங்களும் உங்களுடைய 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியோ மிதப்புலேயே இருக்காங்க. முதல்வர்ன்ற ரேஞ்சிலேயே தான் அலைகிறாங்க. கனவு காண்டு கண்ணை திறக்கும் போது முதல்வர் ஆகணுன்றது தான் நினைக்கிறாங்க.
ம்.
எனக்கு என்ன வந்து அந்த ஓவியா 1.5 கோடி ஓட்டு வாங்குச்சு இல்லையா அந்த பிக் பாஸில், அந்த மாதிரி நம்ம ஆமாம், அந்த மாதிரி வந்து இவர் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு கனவு காண்றாப்பிலே இல்லையே, தெரியல எனக்கு.
ம். ம். ஓவியா ஆர்மி அப்படின்னு. ம்.
தமிழக அரசியல் ஒரு வித்தியாசமானதுமா. வேற்று மாநிலங்களை விட தமிழக அரசியல் வித்தியாசமானது.
ம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே காலங்காலமாக வந்து திமுகவுக்கு ஓட் பேங்க் இருக்குது, அதிமுக ஓட் பேங்க் இருக்குது, நாம் தமிழ் கட்சிக்கு ஓட் பேங்க் இருக்குது, பாமகவுக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தை, இப்படி எல்லாருக்கும் ஓட் பேங்க். இதை மீறி தான் நீ வரணும், புரியுதுங்களா?
ம்.
அது சில பேர் என்ன பண்ணுறானுங்க, இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இல்லை 20% இல்லை 25% அடிச்சு விடுறாங்க.
ம்.
சில பேர் முதல்வர்னு கூட சொல்கிறாங்க. எப்படி ஆக முடியும் முதல்வர்? இங்கே தன்னிச்சையாக ஒரு கட்சி நிற்கிறதுனா நாம் தமிழர் கட்சி தான். திமுக தன்னிச்சையாக நிற்கிறது இல்லை. 20%, 18, 19% வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு கூட தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. உண்மையாக இல்லைங்க.
இல்லை, ஆந்திராவில் என்டிஆர் 93 கட்சி ஆரம்பிச்சு 94 வந்து 294 தொகுதியில் 202 தொகுதி கைப்பற்றி முதலமைச்சர் ஆனார்ல, அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இல்லையா?
அதே மாதிரி தான் சிரஞ்சீவி நினச்சிருந்தாப்புல. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டி ராமாராவை விட அதிகமான ரசிகர் பட்டாளம் கொண்டு சிரஞ்சீவி.
ம்.
அதேமாதிரி அவரும் இறங்கினார், 96ல் இறங்கினார். இறங்கி என்ன பண்ணார், ஒரு 15% வாக்கு வாங்கினார், ஒரு 16 சீட்டும் ஜெயிச்சார். எலெக்ஷன் முடிஞ்சவொடனே போங்கடா நீங்களும் உங்கள் கட்சின்னு சொல்லிட்டு கழிச்சிட்டு போய் காங்கிரஸில் இணைஞ்சிட்டார்.
இப்போ விஜய் அது மாதிரி கட்சியை கலைச்சிருவாருன்னு சொல்கிறீங்களா?
இங்கே கமலஹாசன் நிலை என்ன ஆச்சு தேர்தலில்?
ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக திமுக கூட போயிட்டார்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இவங்க வந்து நிலைச்சு நின்று இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு போராளிகளை இவங்கள நம்ம பார்க்க முடியாது.
ம்.
நீ என்னையா விஜய் வராப்பில்லையா சொல்லணும், நான் வந்து தேர்தலில் இறங்கியிருக்கேன், எடுத்தோன்னே நீ அண்ணாவையும் திமுக 67ஆ 26ஆ பார்த்துக்கலான்னு நீ இந்த டைலாக்கெல்லாம் விடக்கூடாது, புரியுதுங்களா?
ம் ம்
நாங்கள் தேர்தலில் சந்திக்கிறோங்க, முதல் தேர்தலில் மக்கள் வெற்றியை கொடுத்தாங்க, எனக்கு ஓட்டு அளித்தாங்கன்னா நானும் முதல்வராகி நல்ல ஆட்சி கொடுப்பேங்க, இல்லைனாலும் நான் இந்த மக்களுக்காக நான் பணி செய்வேன்னு சொல்கிறதுக்கு அவன் இன்ன வரையும் மனசு வரலைங்க அவனுக்கு. அப்போ முதல்வர் ஆனால் தான் இவனுக்கு பணி செய்வானுங்க, இல்லை முதல்வர் ஆனால் மறுபடியும் போயிடுவானுங்க பழைய தொழிலுக்கு, அப்படி தானே ஆகுது.
ம்.
அப்போ இவங்களை நம்பி எப்படி மக்கள் வர முடியும்? ஏதோ ரசிகர் பட்டாலும் உங்கள் கூட வரலாம் கொஞ்சம் பேர்,
அந்த வாக்கு வங்கி வேணால் இருக்கலாம், மற்றபடி வராத சொல்கிறீங்க.
மற்றபடி வாய்ப்பே இல்லை.
சரி.
அன்று 100 விழுக்காடு வாய்ப்பு இல்லை. ஏதோ கொஞ்சம் கிறிஸ்டின் மிஷினரி வந்து இறங்கி ஒர்க் பண்ணுறதா எனக்கு நியூஸ் வந்தது.
ம் ம்
அங்கங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை கிறிஸ்டின் மிஷினரி. அதனால தான் திமுக கலங்கி போயிருக்கு. என்னடா நம்ம ஓட் பேங்க்கை வந்து விஜய் பிரிச்சிருவானா அப்படின்ற மாதிரி திமுக கலக்கத்தில் இருக்குது.
ம் ம் ம்.
மற்றபடி திமுகவை தவிர வேறு யாருக்கும் இது ஒரு மைனஸ் ஆகாது விஜயுடைய வருகை.
சரி, ஓகே. கவினுடைய இறப்புக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திமுக தரப்புலேருந்து கனிமொழி அவர்கள், கே.என். நேரு அவர்கள்லாம் போய் கலந்துருக்காங்க. ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து முன் வச்சாங்க. ஆனால் இப்போ ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி சட்டம் எதுவும் கொண்டு வரல. தொடர்ந்து ஆணவ படுகொலை நடந்துட்டு தான் இருக்குது, ஜாதிய மோதல் நிறைய பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது, கொலைகள்லாம். ஏன் வந்து இந்த மாதிரி முடிவுகள் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களுடைய பார்வை எப்படின்னு தெரியல. இதை நான் வந்து ஆணவ படுகொலை அப்படின்னு இதுக்கு பேர் வைக்கணுமான்ற ஒரு சந்தேகம், ஒரு இது ஒரு இதில் இருக்கேன் நான்.
ம்.
ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல இடத்துல திருமணம் பண்ணி வைக்கணுன்றது தான் நினைக்கிறாங்க.
கட்டி கொடுக்கணும் ஒரு ஆசை இருக்கும்.
அதுவுமே
இல்லை, அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல இடத்துல கட்டி கொடுத்தா கூட அப்பயும் நம்ம பார்த்தோம்ல, திருப்பூரில் ஒரு பொண்ணு இறந்தாங்க ரிதன்யா அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதாவது பெற்றோர்கள் நடத்தி வச்சு அதில் ஒன்று சில அசம்பாவிதத்தில் நடக்குது, இல்லைன்னு சொல்ல.
ம்
அதே நேரத்தில் காதலில் பண்ணுறவங்க எல்லாமே வந்து மோசமான நிலைக்கு தான் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
காதல் பண்ணி திருமணம் பண்ணி நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க.
இதுலேயும் நல்லா இருக்கவங்க இருக்காங்க, அதுலேயும் நல்லவங்க.
நம்ம எல்லாமே இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
பட் இது ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லி நம்மெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இது அதிகமாக பரப்ப பரப்ப இது ஒரு விதமான இது என்ன ஆகிடுதுன்னு சொன்னிங்கன்னா, அது வந்து அந்த கொல்லப்பட்டவனுடைய சாதிக்கு ஆதரவாகவும் மற்ற சாதிகளுக்கு எதிராகவும் சோசியல் மீடியாவில் ஒரு விதமான ஒரு விஷமத்தனத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க சில பேர்.
ம் ம் ம்
இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெண்ணுடைய புகைப்படத்தையும் போடுறாங்க, நேற்றுலேருந்து பார்க்குறாங்க.
ம். ஆமாம், 2 பேரும் சேர்ந்து எடுத்த புகைப்படம்லாம் வெளியே.
அப்போ இதெல்லாம் எங்கே போயிட்டு இருக்கு? நான் என்ன சொல்கிறேன், அந்த படுகொலையை வந்து கண்டிக்காமல் இருக்க எவனாலும் முடியாது. கொடூர படுகொலை அது இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் எல்லாருமே வந்து தான் பிள்ளையை வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறது தவறா?
சரிதான். ம், சரிதான்.
அதில் சில இடங்களில் வன்முறையாகவும் கொலைகளாக மாறுது. அந்த வன்முறையும் கொலையாக மாறுறது மட்டும் ஆணவ கொலைன்னு சொல்கிறோம். ஏன் ஒரே சாதியை சேர்ந்த ஒரே மதத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் பொருளாதார அடிப்படையில் இது போன்ற படுகொலைகள் நடந்திருக்கு.
ம் ம்.
இப்போ தருமபுரியில் கூட ஒரு தலித் பெண்ணை ஒரு முஸ்லீம் பையன் காதலிச்சன்ற ஒரே காரணத்துக்காக ஹோட்டலிருந்து வெட்டி கொன்னாங்க. அப்போ அதுக்கு ஆணவ படுகொலைன்னு யாருமே சொல்லலை.
யாருமே சொல்லலையே. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் பையன் வந்து இந்து பெண்ணை திருமணம் பண்ணால் லவ் ஜிஹாதுன்னு ஆர்எஸ்எஸ் பாஜக எப்படி ஒரு பேர் வச்சு ஒரு சமூகத்தையே கொச்சைப்படுத்துகிறாங்களோ, அதேமாரி வந்து இது ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை ஒரு தாழ்த்த ஒரு பழங்குடியின மக்களோ அல்லது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவனோ உயர் ஜாதி பெண்ணை வந்து காதலித்து அதில் எதுனா படுகொலை ஆச்சுன்னா அதை ஆணவ படுகொலைன்றாங்க.
ம்
என்னுடைய பார்வையில் இது ஆணவ, இது வந்து காதலுக்காக நடந்த, பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து காதலுக்காக நடந்த படுகொலையாக தான் நீங்கள் பார்க்கணும். இது ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை, இதுக்கு ஒரு தனி சட்டம் ஏற்றணும்.
ம்
தனி சட்டம் ஏற்றி என்ன பண்ணுறது?
அதை பார்க்குறவங்களுக்கு பயம் வரல, இது மாதிரி தனிச்சட்டம் இருக்குது, நம்ம
தனி சட்டம் இருந்தால் மட்டும் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நான் கேட்குறேன்.
இந்த கொலைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகல
ஏன் அப்போ இன்றைக்கி கொலைக்கு வந்து சட்டங்களே இல்லையா?
இருக்குது இருக்குது.
கொடுமையாக தூக்கு வரையிலும் போடலாங்க இந்த கொலை சட்டம்.
302 இந்த மாதிரி நிறையா வழக்குகள்லாம் இருக்குது.
அப்படி இருக்கும்போது தனி சட்டம் ஏற்றுனா தனி சட்டம் இதோட சிறப்பு என்ன?
ம்.
தூக்கோட ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும் வேறு சொல்லுங்க நீங்கள்.
தூக்கு, மரண தண்டனை ரெண்டும் இருக்குது.
இதை விட வேறு என்ன வேணும்?
ம்.
ஆளாள் வந்து ஆணவ சட்டத்துக்கு ஒரு தனி சட்டம் ஏற்றுனா, நம்ம வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறோன்றதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து இதுக்கு ஒரு தனி சட்டம் தனி சட்டம் தனி சட்டம் ஏற்றி என்ன பண்ணுறது?
திமுகவே அதை சொல்லியிருக்காங்க, இது தனிச்சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு.
கரெக்டு, முட்டாள்தனமாக பேசுறது எதிர்கட்சியாக இருக்கும்போது தனிச்சட்டம் ஏற்றி என்ன பண்ணுறதுன்னு நான் கேட்குறேன் உங்களை.
ம்.
இதை விட என்ன சட்டம்? கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆயுள் தண்டனை அல்லது சாகுமுறை சிறை அல்லது அதை விட அதிகபட்சமாக வந்து தூக்கு தண்டனை கொடுக்கலாம்.
ம்.
இது கொலைக்கு உண்டான
ம். தீர்ப்பு. ம்.
தீர்வு இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அப்படி இருக்கும்போது இப்போ ஆணவ கொலைக்காக தனி சட்டம்னா இதில் எந்த இதில் கொண்டு போய் இன்னும் இதோட என்ன கொடுமையான சட்டம் இருக்குது?
வேணும்னா சட்டத்தை வேற முறையில் போட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி வந்துடும். ஆனால் அது குற்றம் வந்து ஒன்று தான், அதே மாதிரி தண்டனையும் ஒன்றா தான் இருக்கும்.
அந்த ஆணவ கொலைக்கு வந்து சோசியல் மீடியாவில் போட்டுகிட்டே வந்தாங்க. இப்போ அவங்க அப்பாவை கைது பண்ணாங்க, அவங்க அம்மாவை கைது பண்ணாங்க. சரி, இப்போ அந்த பொண்ணு புகைப்படங்கள்லாம் வந்து சொல்லி இப்போ என்ன நினைக்கிறாங்க இவங்க? இந்த ஆணவ கொலைக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல.
ம்.
அந்த பெண்ணும் தூக்கு மாட்டி சாக சொல்கிறாங்களா?
இல்லை, இந்த கொலைக்கு காரணமாக இருந்தவங்க எல்லாருமே கைது பண்ணணும்னு தான் சொல்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து யாரும் அப்படி சொல்கிறாங்க.
கைது பண்ணவங்கன்னு சொல்கிறது வேறங்க. இப்போ அந்த பெண்ணுடைய சோசியல் மீடியாவில் எது எப்படி அந்த புகைப்படம்லாம் வந்தது?
ஓகே, யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக லீக் பண்ணியிருக்காங்க.
நாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எப்போவுமே பாதிக்கப்பட்டவன் தரப்பில் நின்று நாம் நியாயம் கேட்பது தான் ஒரு அறம். அந்த அடிப்படை தான் நம்ம நிற்கிறோம். அதே நேரத்தில் அதை நம்ம பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நின்று நம்ம நியாயமாக போராடுறோன்ற காரணத்துக்காக வந்து எதிர் தரப்பை வந்து ஒரு விதமான ஒரு அது ஒரு விதமான ஒரு வன்மத்தை வளர்ப்பது என்பது அது அதை விட கொடுமையானதாக தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. இப்போ திமுக தரப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருந்தாங்க, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு. அதற்கு வந்து உயர்நீதி என்னய்யா?
இப்போ 4-5 அணியிலையா இருக்கா? இல்லை, ஓரணியில் தமிழ்நாடுன்னா ஏற்கனவே 4-5 அணியாக இருக்கா?
இல்லை, எல்லா அணியும் அவங்க ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு திட்டம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஓரணி தமிழ்நாடு மூலியமாக உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. அதற்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து இவங்க உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு எம்எல்ஏ உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு பகுதியில இருந்து அந்த ஒரு இளைஞர் வந்து கேட்குறாரு, ஸோ உறுப்பினர் சேர்க்கை மட்டும் நீங்கள் நடத்துறீங்க, ஆனால் எங்கள் பகுதிக்கு சரியான சாலை வசதி அமைச்சு தரல அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாதிரி ஆபாசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசுகிறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி திமுக நிர்வாகிகள் பேசுகிறத பார்க்கும்போது பொதுமக்களை எந்த மாதிரி மனநிலையில் அவங்க பார்க்குறாங்க?
இல்லை, திமுக எப்போவுமே எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் பிரச்சனையை பேசுவாங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்கன்னா மக்கள் பிரச்சனையை மக்கள் பேசுனா கூட அதை எதிர்த்து பேசுவாங்க.
ம்.
இது அவங்களுக்கு ரத்தத்தில் ஊறினது. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது சொல்லுங்கள், இப்போ இது பேசுனாங்க இல்லையா, இதேமாரி அந்த அமைச்சரோ அந்த எம்எல்ஏ எதிர்கட்சி, இவங்க எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏ எம்பிஏ பேசியிருந்தா இந்நேரம் வந்து சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விவாதமே நடத்தியிருப்பாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் இவங்க ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா அப்படியே டேர்ன் அவுட். எப்படி கோ பேக் மோடின்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது போடுவாங்க, ஆளுங்கட்சியாக மாறும்போது கம் பேக் மோடின்னு போடுவாங்க.
ம். இப்போ தமிழ்நாட்டு நிறைய முறை வந்துக்கிட்டே தானே இருக்கார் மோடி தொடர்ந்து.
அதான் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து அரசு முறை இது புரோட்டோக்காலுங்கன்னுவாங்க.
ம்.
என்ன புரோட்டோக்காலா புரோட்டோக்காலுன்னுவாங்க.
ம்.
கேட்டால் புரோட்டோக்கால்.
புரோட்டோகால்.
அப்போ அதுக்கு முன்னாடி அவர் நான் கஞ்சா விற்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தார்?
ம்.
அவரும் அரசு முறை பயணமாக தானே வந்தார்.
ஆமாம்.
அப்போ ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி இப்போ எதிர்ப்பு தெரிவித்தா கோ பேக் மோடின்னு நம்ம சோசியல் மீடியாவில் போட்டால் உடனே ஒரு ஃபோன் வருது இன்டெலிஜென்ஸ்லேருந்து, பாய் தேவையில்லாமல் ஏன் நீங்கள் இப்போ போடுவீங்க, எல்லோரும் போடுவாங்க, எடுங்க அதை அப்படின்றாங்க.
ம்.
எப்படி? ஆனால் இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதேமாரி போட்டாங்க, கருப்பு பலூன் விட்றது, கருப்பு கொடி காட்டுறது.
ம். ஆமாம்.
ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்தோடனே வெள்ளை கொடையோடு போய் நிற்கிறாரு. எல்லாமே கருப்பு கொடை தான், ஆனால் வெள்ளை கொடையோட ஏர்போர்ட்டில் நின்று வரவேற்பு கொடுக்குறாரு.
ம்.
பார்க்குறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்போ இதுதான் அவங்களுடைய ஒரு கான்செப்டாகவே இருக்குது.
ம்.
திமுகவுடைய இதுவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமோ, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகமோ.
ம். இப்போ ஓரணி தமிழ்நாடு மூலியமாக எல்லாருமே ஒன்று சேர்க்க திட்டம் போட்டுருக்க நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு பார்த்துருக்காங்க, ஓ பன்னீர்செல்வமும் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களையும் இந்த அணியில் சேர்க்கிறாரா ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி அதுவும் கேள்வி எழுது.
இல்லை, அது எப்படின்னு தெரியல. இந்த ஓரணியில் தமிழகம் அப்படின்ற அந்த கான்செப்ட் அவங்க கொண்டு வந்து அதை போகிறதே எதுக்குன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் இப்போ வந்து பணம் விநியோகம் பண்ணுறாங்கன்றது தான் என்னுடைய பார்வை.
ம்.
பயங்கரமாக குறைஞ்சது 5000 கோடிக்கு மேலே இந்த தேர்தலில் செலவு பண்ணுறது திமுக தயாராகிடுச்சு.
ஓகே. ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
இல்லை, இதெல்லாம் பார்த்துட்டு தேர்தல் ஆணையம் வந்து ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்காங்க? ம்.
என்னத்தைங்க தேர்தல் ஆணையம் பண்ணோம்? ஏன் நீங்கள் தேர்தல் ஆணையம் இது வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் பார்க்கலையா நீங்கள்?
ஆமாம்.
கண்ணுக்கு முன்னாடி வந்து பூத்துக்குள்ளே வந்து ஆயிரக்கணக்கான மக்களை அடைச்சி வச்சு சாயங்காலம் சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சு இதெல்லாம் தேர்தல் ஆணையம் பார்த்துட்டு தானே இருந்தது.
ம். ம்.
பார்த்துட்டு இருந்ததா இல்லையா? ஆனால் அந்த கடைசி நாள் பூத் கமிட்டி மெம்பருக்கு மட்டும் வந்து திமுக போன்ற கட்சிகள், திமுக அதிமுக போன்ற கட்சிகள் 2 கோடிக்கு மேலே பூத் கமிட்டிக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க. இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? எல்லாமே தெரியும்.
ம்.
தெரிஞ்சு தான் அவங்க தெரியாத மாதிரி இருப்பாங்க. உங்கள் வண்டியும் நம்ம வண்டியும் ஏதோ 10 ரூபா பாக்கெட்டு இருக்காது. டீசல் போடுறதுக்கு 4 பேர்கிட்ட பிச்சை வாங்கிட்டு போட்டு டீசல் போட்டு வண்டி எடுத்துகிட்டு போவோம். நம்ம காரை நிப்பாட்டி 4 கேமரா வச்சுட்டு டிக்கியை திறப்பான், சீட்டை தூக்குவோம், ஃப்ரண்ட்டு பேனரை தூட்டுவோம், எல்லாம் அலசி பார்ப்பான். ஆனால் காசு உள்ள கார் போயிட்டே இருக்கும்.
போன எலெக்ஷனில் கூட சீமான ஒரு இடத்துல வழிமறிச்சு துரத்திட்டாங்க.
அதான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட என்ன பண்ணணும், அதிகபட்சமாக பார்த்தா நம்ம வந்து ஒரு 5000 10,000 ரூபா வச்சுருப்போம். எதுக்கு? டீசலுக்காக வச்சுருப்போம்.
ம்.
காசு இருக்கா இல்லையா?
ம்.
ஆனால் நம்ம காரை வந்து பாருங்கள், அவ்வளோ ஈரோடில் இடைத்தேர்தலில் நாங்கள் இது திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு போனோம். யாருக்கு ஆதரவு இல்லை, திமுக போகிற இடத்துலலாம் மடக்கி பண்ணும்போது ஒரு இடத்துல நான் வீடியோ பிடிச்சி சோசியல் மீடியாவில் போட்டு விட்டேன். ஏன்டா காசு போகிறது உனக்கு நல்லா தெரியுது.
அவனெல்லாம் விட்டுட்டு சும்மா இருக்கணும் பிடிச்சது.
ஹார்ட் பேங்க்கு 40,000 ஹாட் பேக்கு அதை லாரியில் எடுத்து வந்து இறக்குறான்.
ம்.
அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. சும்மா போகிற காரை என்னென்னா பாருங்கள், தேர்தல் ஆணையம் அவ்வளோ கடுமையாக இருக்குது. இதை காட்டுக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், அப்பாவி காருங்களை நிப்பாட்டி தான் பார்த்துக்குவானுங்க.
ம்.
அதான் எல்லாமே சீன் தான்.
ஓகே. நிறைய தகவலை எங்கூட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க ஐயா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.